மத்தியில் ஆட்சி மாற்றம் தேவை என்ற மனநிலையில் மக்கள் உள்ளதாகவும், புன்னகையுடன் மக்கள் வரவேற்பதை பார்க்கும் பொழுது வெற்றி உறுதியாக தெரிவதாகவும் கன்னியாகுமரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் கூறியுள்ளார். இது தொடர்பாக விஜய் வசந்துடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியின் இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் திரு விஜய் வசந்த் மாவட்டத்தின் பல பகுதிகளில் தற்பொழுது தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். ஒவ்வொரு பகுதிகளிலும் அவர் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று அந்தந்த நிர்வாகிகளுடன் அவர் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். நம்மோடு அவர் இணைகிறார். அவரிடமே சில கேள்விகள் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபாடு கொண்டிருக்கீங்க, எப்படி மக்களின் மனநிலை இருக்கு?
மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஒரு ஆட்சி மாற்றம் தேவை என்பதை நன்கு உணர்ந்து இருக்கிறார்கள். எங்கே சென்றாலும் வந்து மக்கள் ஒரு புன்னகையோடு என்னை வரவேற்கிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த தேர்தலும் மிகப்பெரிய வெற்றி அடைவோம் என்று.
ஓகே, இப்போ வரவேற்பு என்பது பல பகுதிகளில் இருந்துட்டு இருக்கு. இந்த வரவேற்பு எல்லாமே வாக்கா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இந்த வரவேற்பு எல்லாமே வந்து வாக்காக மாறும். ஏன்னா வந்து மத்தியில் ஆளும் பாஜக அரசு எப்படிப்பட்ட ஆட்சியை நடத்தியிருக்கார்கள் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அதனால கண்டிப்பாக வந்து அந்த புன்னகைக்கே தெரியும் அது வாக்காக மாறிவிட்டது என்று தெரியும்.
இப்போ தமிழகத்தில் மற்ற பாராளுமன்ற தொகுதிகளில் இல்லாம கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி மதத்தை சார்ந்து இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தற்பொழுது இங்க இருக்கும் மத வழிபாட்டு தலங்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அலுவலகமாக மாறி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
மதத்தை வைத்து அரசியல் செய்யும் பாஜக அரசு இப்படி பேசுவது வந்து மிகவும் வந்து தவறானது என்று சொல்வேன். உங்களுக்கு வந்து நீ செல்லும் வழியெல்லாம் வரவேற்பு இல்லை, பாஜக பலவீனமாகி இருக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பொய்க்குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வழிபாடு தலங்கள் மட்டுமல்ல, வியாபாரிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஆதரவாக எங்களுக்காக இருக்கிறார்கள் என்று இந்த இடத்தில் பதிவு செய்கிறேன். ஏன்னா வந்து ஒரு தரப்புல எல்லாருமே ஒரு மனதாக காங்கிரஸ் நம்ம வெற்றி கூட்டணியான இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள்.
ஒவ்வொரு பகுதியிலும் பாராளுமன்ற அந்த இந்திய கூட்டணி வேட்பாளர் விஜய் வசந்த் தற்பொழுது தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுடன் கூட்டணி கட்சியினராக இந்திய கூட்டணி கட்சியினரும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளிலும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.